Spotlight நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு திருத்தலங்களுடைய சிறப்புகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில நாட்டு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காவல் தெய்வங்கள் அவங்களுடைய சிறப்புல நம்ம மதுரையை சார்ந்த முனீஸ்வரனுடைய கோவிலினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போறோம். இந்த முனீஸ்வரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல இடத்துல பல முனிகளை வந்து பார்த்திருப்போம். ஆனா இந்த முனி வந்து பாண்டி முனி அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டி முனி அப்படின்னாலே தெரியும், மதுரை சார்ந்து இருக்கக்கூடியதுதான். மதுரையில நீங்க போய் யாராவது ஒரு கும்பல்ல நடுவில் நின்றுட்டு பாண்டின்னு கூப்பிட்டா கண்டிப்பா அதுல இருந்து ஒரு 10 பேராவது திரும்பி பார்ப்பாங்க. எதுக்காக இந்த பேர் உங்களுக்கு வச்சாங்கன்னு கேட்டா, எங்களுடைய குலதெய்வத்துடைய பெயர், எங்களை காக்கக்கூடிய தெய்வத்தினுடைய பெயர் சொல்லி பெருமையா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இப்ப வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தையும் காவல் தெய்வமா நின்று காக்கக்கூடியவர் தான் இந்த பாண்டி முனி. பாண்டி முனி எடுத்துக்கும் போது பொதுவாகவே நம்ம முனீஸ்வரன் அப்படின்னாலே நல்லா கம்பீரமா நல்ல மீசையை முறுக்கிட்டு அப்படியே ஒரு 6 அடி 7 அடிக்கு மேல அப்படி நின்றுட்டு பாக்குற மாதிரி இருக்கும். தலை நல்லா கம்பீரமா நிக்கிற மாதிரி. அது இல்லாம ஏதாவது ஒரு சிலையோ ஏதாவது ஒரு படமோ கொஞ்சம் உடஞ்சிருக்குது, கொஞ்சம் கிராக் விட்டுருக்கு அப்படின்னாலே அந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது, அதை மறுபடியும் கொஞ்சம் சரி பண்ணிட்டு பண்ணணும், இல்லைன்னா அதை வந்து நவுத்தி வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பாண்டி முனிக்கு தலையே இருக்காது. தலை இல்லாத ஒரு பாண்டி முனியை தான் இங்க வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எதனால இந்த வணங்கல், எதுக்காக இந்த தலை இல்லாத ஒரு பாண்டி முனிய தலையை சரி பண்ணாம அப்படியே வச்சு வணங்குறதுக்கான காரணம் என்ன, அதுதான் இதுல நம்ம பார்க்க போறோம். பாண்டி முனி அப்படின்றவர் முதல்ல யாரு? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம்ன்றது கண்ணகி கோவலனுக்காக நீதி கேட்டு பாண்டிய மன்னன் கிட்ட போய் நிப்பாங்க. பாண்டிய மன்னன் அவர் நெடுஞ்செழியன் தவறான ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுனால கண்ணகி சிலம்போட போய் அது அவங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை சொல்லி, இங்க எல்லாரும் எனக்காக தவறு எழுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் நெடுஞ்செழியனே வந்து நான் தான் கல்வன் அப்படின்ற மாதிரி அவருடைய உயிரை வந்து மாத்திட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து மறுபிறவி எடுத்திருக்கிறாரு. மறுபிறவிலையும் அவர் வந்து மானிட பிறவியா தான் எடுத்திருக்கிறாரு. அப்போ அவர் கண்ணகிக்கு பண்ண இந்த பாவத்துக்காக, இந்த துரோகத்துக்காக, நான் செய்த தவறுக்காக அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வேண்டி அவர் வந்து தியானம் பண்ணியிருக்கிறாரு. அந்த தியானத்தினுடைய முடிவுல தான் அவர் வந்து சடாமுனியா காட்சி தந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துல சிவபெருமானே அவரை ஏத்துக்கிட்டு சிவனில் உள்ள இருக்கக்கூடியவர் தான் பாண்டின்ற அளவுக்கு அவருக்கான அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயம் எப்படி தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மதுரையில, அதாவது கரூரத்துல இருக்கக்கூடிய ஒரு சில பேரு மதுரைக்கு வந்து வேலை பொழைக்கணும் அப்படின்றதுக்காக வந்தவங்க எல்லாம் கூடாரம் கட்டி அங்க எல்லாரும் தங்கி இருக்கிறாங்க. அப்படி வள்ளியம்மை அப்படின்ற தம்பதியரும் இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் கனவுல வள்ளியம்மைக்கு இந்த நெடுஞ்செழியன் அவர் வந்து இந்த மாதிரி நீங்க படுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கூடாரம் இதெல்லாம் எங்க இருக்கு தெரியுமா? இதுக்கு அடியில தான் நான் வந்து ராஜாவா மன்னாதி மன்னனா வாழ்ந்த என்னுடைய மண்டபம் இருக்கு. இங்கதான் நான் வந்து கண்ணகிக்கு துரோகம் செஞ்ச அந்த இடம், அந்த அரண்மனை வந்து கீழே தான் இருக்குது. நான் மறுபடியும் மானுட பிறவியா பிறந்ததுனால நான் பண்ண பாவத்துக்காக பரிகாரமா தான் நான் இந்த மாதிரி முனிவரா மாறினேன். ஈஸ்வரன் என்னை வந்து ஏத்துக்கிட்டாரு. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறுக்கு மீசையோட கம்பீரமா சடாமுனியோட இருந்தா கூட பரவாயில்ல, தியானம் பண்ணதுனால இவர் வந்து சம்பட்டி போட்டு அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த உருவத்துல உங்களுக்கு கீழே ஒரு 8ல இருந்து 10 அடிக்குள்ள நீங்க தோண்டுனீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லி வள்ளியம்மை அவங்களுடைய கனவுல வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை பார்த்த வள்ளியம்மை அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்து ஒண்ணுமே புரியாம அவ யோசிச்சிருக்கிறாங்க, என்ன நடக்குது, எதனால நம்மளுக்கு இந்த கனவு வந்ததுன்னு சொல்லி அப்புறமா அவங்களுடைய வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் சுத்தி இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா எதுக்கும் தோண்டுவோமே, நான் வந்து வெளியில வர வேண்டிய நேரம், எனக்காக இது சொல்லி தோண்டி என்னை வெளியில எடுங்க, நான் வெளியில வந்தேன்னா உங்களையும் உங்க குடும்பத்தையும் காலகாலத்துக்கு காப்பேன், இந்த ஊர் மக்களையும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக அவங்க வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி அதுக்கப்புறமா தோண்டி எடுத்தா அவங்க என்ன சொன்னாங்களோ, அவங்க கனவுல அந்த மன்னன் வந்து என்ன சொன்னாரோ, முனி வந்து என்ன சொன்னாரோ அதே போல ரொம்ப கம்பீரமான சம்பட்டி போட்டு தியானம் பண்ற நிலைமையில சடாமுடியோட முறுக்குன மீசையோட கம்பீரமான அந்த பார்வையோட நம்மளுடைய பாண்டி முனி இருந்திருக்கிறாரு. பாண்டி முனியை பார்த்ததும் எல்லாருமே பரவசம் அடைஞ்சு அந்த கூடாரத்திலேயே அவருக்குன்னு ஒரு சின்னதா ஒரு கோவிலை வச்சு அங்க அதுக்கப்புறமா எல்லாரும் வணங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பாண்டி முனி தான் பிற்காலத்துல இப்போ நல்ல கோபுரம் மாதிரி அரண்மனை மாதிரியான பெரிய கோவிலா அவருக்கு மருவி இப்ப அவரை வந்து எல்லாரும் வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வணங்கல் அப்படின்றத தாண்டி முனீஸ்வரன் எடுத்துக்கிட்டாலே பொதுவா எல்லாருமே முனீஸ்வரனுக்கு எல்லா விதமானதையும் படைப்பாங்க. அவருக்கு வந்து முக்கியமா சொல்லணும்னா பிடித்தமான உணவுன்னு சொல்லிட்டு சாராயம், கஞ்சா இந்த மாதிரியான குடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் படைப்பாங்க. ஆனா இங்க இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. நம்மளுடைய பாண்டி முனி வந்து படைக்கிறதெல்லாம் படைப்பாங்க, ஆனா அவர் வந்து ஒரு சைவம் அப்படின்னு சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய பூசாரி. அதனால அவருடைய திருக்கோயிலுக்கு வரவங்க வெறும் அவர்கிட்ட இருந்து எதுவும் பெரிய பிரசாதமா இருக்காது. விபூதிய அந்த நெத்தியில இட்டுட்டு வெளியில வந்தாலே அதுல இருக்கக்கூடிய அந்த மன நிம்மதி வேற எதுலேயும் கிடைக்காது. அதே போல இவருடைய திருக்கோவிலுக்குள்ள போகலாம். கோவிலுக்குள்ள போனனாலே கோவில் அப்படின்னு சொல்றதை விட ரொம்ப ஒரு கம்பீரமான ஒரு இடமா இருக்கும். ஏன்னா முனியை தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அங்க பெருசா எதுவுமே இருக்காது அந்த கோவில்ல. இப்ப நம்ம வேற ஏதாவது கோவிலுக்கு போனோம்னா மூலவர், இவர் வந்து உற்சவர் அப்படின்ட்டுலாம் இருப்பாங்க. இங்க அப்படி இல்லாம இங்க இவருக்குன்னு ஒரு அந்த உடஞ்ச தலை இல்லாத ஒரு உருவத்தை வந்து பார்க்கலாம். இருந்தாலும் கையில ஆயுதத்தோட அவர் வந்து நிக்கக்கூடியது தெரியும். இன்னொரு பக்கம் ஒரு மேடை இருக்கும். மேடையில யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க வந்து ஒரு ஆண்டி கோலத்துல ஆண்டியா, ஆமா முருகப்பெருமாள் அவரதுதான் அங்க வந்து நம்ம பார்க்கலாம். இது இல்லாம அவருக்குன்னு யாரெல்லாம் என்ன வேண்டுதல்லாம் வச்சிருந்தாலுமே அவருக்காக சேவல், கோழி, ஆடுன்னு சொல்லி அங்க அவருக்காக படைக்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய இந்த பலி கொடுத்து படைக்கக்கூடிய விஷயங்கள். அங்க பலி கொடுக்கறதுனால அங்க சுத்தி முத்திலையும் பாத்தீங்கனாலே இந்த ரத்தக்கரை அப்படின்றது இருக்கும். அங்க இருக்கக்கூடிய மரம் செடிங்கள்ல இருந்து நீங்க வந்து பார்க்கலாம். அவருக்கு இதை வந்து நாங்க அர்ப்பணிக்கிறோம், கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக அங்க பண்றாங்க. இது இல்லாம இந்த ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமாளும் அவர் வந்து மக்களுக்கு காட்சியளித்து அருள் புரிகிறாரு. கோவில்னும் போது பல சிலைகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலை கூட உடைந்த வாக்குல தான் இருக்குது. எப்பவுமே வீட்லயே ஒரு படம் லைட்டா கிராக் விட்டுருச்சு, சாமி படம் வந்து இது மாதிரி உடஞ்சிருக்க கூடாது, எடுத்து வச்சிடுங்கன்னுவாங்க. இல்ல ஏதாவது சின்ன சிலை ஏதாவது லைட்டா விட்டுட்டாலோ, கையில இருக்கக்கூடிய வேலோ கையில இருக்கக்கூடிய விரல் ஏதாவது ஆயிடுச்சுனாலே இல்ல வச்சு வீட்டுல வணங்காதீங்கன்னுவாங்க. இல்ல கோவில்லயே கூட கொண்டு போனாலும் கோவில்ல இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு உடைஞ்ச கை காலோட இருக்கக்கூடியவங்களை சரிப்படுத்தி அதுக்கப்புறமா தான் சன்னதியில வச்சு வணங்குவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த பாண்டிமுனி அப்படியெல்லாம் எப்படி நான் இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து அருள் புரிவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி இந்த பாண்டிமுனி இவ்வளவு கம்பீரமா இருந்தவர் எப்படி இப்படி ஆனாரு அப்படின்றதுக்கான கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த பாண்டிமுனி பல நூற்றாண்டுகள், அதாவது பல வருஷங்களுக்கு முன்னாடி அவரை வந்து மண்ணுக்கடியில இருந்து எடுத்து வணங்க ஆரம்பிச்சாங்க. அங்க வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மதுரை, அதை முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர்னுடைய முழு முதற் கடவுளா பாண்டிமுனி இருந்திருக்கிறாரு. எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கலையா, குழந்தைக்கு வேண்டிக்கணும், குழந்தையின்மை காரணமா போயிட்டு நீங்க அவரை வேண்டிட்டு தொட்டில் கட்டிட்டு வந்தீங்கன்னா உடனே அவர் வந்து அருள் புரிஞ்சு அந்த வீட்டுல தொட்டில் கட்டுறதுக்கான குழந்தை சத்தத்தையும் கொடுக்கக்கூடியவரா இருக்கார். மறுபடியும் அந்த குழந்தைக்கான காது குத்து, மொட்டை அடிக்கிறது சொல்லிட்டு எல்லாமே வந்து இந்த பாண்டிமுனி கோவில்ல தான் நடக்கும். இந்த மாதிரி எல்லா விசேஷங்களும் நடக்கக்கூடிய அந்த பாண்டிமுனி காவல் தெய்வமா இருந்ததை பார்த்த ஒரு 200 வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது ஆங்கிலேயர்கள் நம்மளை வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கும் போது, யாரு இவர் இவ்வளவு கம்பீரமா இங்க வந்து நிக்கிறாரு, இவரை பார்த்து எல்லாரும் வணங்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டம், இவரை பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு பொறாமை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரியான உருவம் இதுக்கப்புறமா என் கண் முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் தான் அந்த தலையை வெட்டி உடைச்சு வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா பல பேர் அதை வந்து மறுபடியும் அதை சரி செய்யணும்னு நினைக்கும் போது பாண்டி முனியே வந்து என்ன சரி செய்யாதீங்க, நான் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து காட்சி தருவேன், உங்களுக்கான அருள் தருவேன், உங்களுடைய குடும்பத்தையும் ஊர் மக்களையும் பாதுகாப்பேன், எனக்குன்னு எதுவும் செய்ய வேண்டாம், இந்த தலையில்லாத என் உருவத்தையே நீங்க வணங்குங்க, காலங்காலத்துக்கும் உங்களுக்கு நான் வந்து காவல் தெய்வமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி காவல் தெய்வம் காவல்காரன் அப்படின்றதுனாலயே அதே போல அங்கேயே வச்சுட்டாங்க. இது வந்து அங்க வந்து சாமி வந்து சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படி சொன்னதுக்கு அப்புறமா முனியே வந்து சொல்லிட்டாரு, அதனால அப்படியே இருக்கட்டும் சொல்லி இப்ப வரைக்கும் அதை அப்படியே வச்சு பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க மதுரைக்கு போய் சிவகங்கை போகக்கூடிய அந்த ரூட்ல போனீங்கனாலே மகா முனியா நம்மளுடைய பாண்டி முனி உங்களுக்காக அருள் கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. என்னங்க வெறும் குழந்தையின்மை மட்டும்தானா, அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பாண்டி முனியை போய் பார்க்கணுமானா, குடும்பத்துல பிரச்சனை, மன நிம்மதி இல்லை, எங்க பார்த்தாலும் தொழில் ரீதியாகவும் சரி, இல்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஏமாத்துறாங்க, நம்மளுக்கு எப்பவுமே வந்து ஏதோ ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறோம், எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, எந்த மாதிரியான சூழ்நிலையா இருந்தாலும் உங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் அந்த முனி காதுல போய் சொல்லி அவர்கிட்ட என்னை காக்கும் தெய்வமா நீ காத்து இருப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல இருந்து எல்லாத்துல இருந்தும் எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு மீட்டு அங்க வாங்கி கொடுக்கக்கூடிய, அதாவது பூசாரி கையால அவர் இருக்கக்கூடிய அந்த விபூதியினுடைய மனத்தோடு சேர்ந்து உங்க மனமும் நிம்மதி அடைஞ்சு இந்த கோவிலை விட்டு வெளியில வரும்போது மன நிறைவா மன நிம்மதியோட தான் எல்லாரும் வீடு திரும்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காவல் தெய்வமா இருக்கிறவர் தான் நம்மளுடைய பாண்டி முனி. ஸோ இப்படிப்பட்ட பாண்டி முனிய நீங்க அடுத்த தடவை மதுரைக்கு போகும்போது பார்க்காம வராதீங்க. ஏன்னா நம்ம நைட்டா இருந்தாலும் சரி, பகலா இருந்தாலும் சரி, தனியா போனாலும் சரி, குடும்பத்தோட போனாலும் சரி, எங்க எப்படிப்பட்ட பஸ்ஸு, காரு, ஃப்ளைட்டு எதுல டிராவல் பண்ணாலும் உங்களுக்கு காவல் தெய்வமா இருந்து உங்களை எப்பவுமே காக்கிறதுக்காக பாண்டி முனி அவருடைய அருளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. மதுரையில இருக்கக்கூடிய பாண்டி முனியை பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல திருப்பங்களை நீங்க அனுபவிப்பீங்க. உங்களுக்கே நீங்க அடுத்த தடவை வேற யாரையாவது பார்க்கும்போது சொல்லுவீங்க, நான் பாண்டி முனியுடைய கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என் வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்கள் ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது, நீங்களும் போயிட்டு வாங்கன்னு நீங்க இன்னொருத்தவங்களுக்கு சொல்றது நிலைமையில தான் உங்களை பாண்டி முனி வச்சிருப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. அண்ட் நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.